ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு பிடி சாருங்கிற படத்தோட எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போறோம். டைம் வேஸ்ட் பண்ணாம நம்ம சீக்கிரம் கதைக்குள்ள போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஒரு வார்டில் ரெண்டு பொண்ணுங்க இதை தட்டி கேட்க யாரும் இல்லையா, நாங்க இறந்தாதான் இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வருமான்னு சொல்லிட்டு எழுதி வைக்கிறாங்க. அப்படியே இந்த சீனை கட் பண்ணிட்டு ஒரு ஸ்கூலை காட்டுறாங்க. டீச்சர்ஸ் எல்லாமே பிரின்சிபல்கிட்ட என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, இந்த வருஷம் ஸ்போர்ட்ஸ் டே வைக்க வேணாம், நாங்கள் இன்னும் போர்ஷனை முடிக்கல, பசங்களும் ரொம்ப டல்லா இருக்காங்க, அதனால நல்ல ரிசல்ட் வேணும்னா பிடி அந்த அது ஸ்போர்ட்ஸ் டேவை கட் பண்ணணும்னு கேட்க பிரின்சிபலும் சரி இந்த வருஷம் ஸ்போர்ட்ஸ் டே வேணான்னு சொல்லிடுறாரு. இதை கேள்விப்பட்ட பசங்களும் ரொம்ப டல் ஆகுறாங்க. என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் ஆஃப் பசங்க என்ன பண்றாங்க, மாடிக்கு கிளம்புறாங்க. இதெல்லாம் சில டீச்சர்ஸ் பார்த்துட்டு என்ன குரூப்பா மாடிக்கு போறாங்களேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியாம பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டே போறாங்க. அந்த ஸ்கூல் பசங்க எல்லாம் சாக் பீஸ் எடுத்துட்டு வந்து அந்த வால்ல இந்த வருஷம் பிடி அதாவது ஸ்போர்ட்ஸ் டே நடக்கணும்னு சொல்லிட்டு எழுதி வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்த பிரின்சிபலுமே மேல வந்துடுறாரு. ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே எதுக்குடா அந்த வால்ல இந்த மாதிரி எழுதுறீங்கன்னு கேட்டா, இது ஒரு மேஜிக் வால் சார், இங்க எது எழுதுனாலும் அப்படியே நடக்கும்னு சொல்ல அங்க இருக்க ஒரு சார் வந்து சரிடா இந்த வருஷம் நீங்க ஸ்போர்ட்ஸ் டே வேணும்னு எழுதுங்க, அப்படி ஒரு வேளை நடந்துருச்சுன்னா நான் என் பேரை மாத்திக்கிறேன்னு சொல்றாரு. அவரோட பேர் மாடசாமி. சரி எதுக்கு என் பேரை மாத்திக்கிட்டு நீங்க எல்லாரும் என்னை சார் சார்னு கூப்பிடுறீங்களா, ஒரு வேளை இந்த வருஷம் ஸ்போர்ட்ஸ் டே நடந்தா நீங்க எல்லாம் சார்னு கூப்பிட வேணாம், என் பேரை சொல்லியே நீங்களாம் கூப்பிட்டுக்கலாம்னு சொல்ல என்னடா பண்றது, எப்படி இந்த ப்ரோக்ராம் நடத்த வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பசங்க எல்லாம் போய் பிடி சாரை பார்ப்போம்னு சொல்லிட்டு பிடி சாரை போய் பார்த்து ஒரு ஒரு சின்ன பையனோட போட்டி போட்டு விளையாண்டுகிட்டு இருக்காரு. பசங்க எல்லாம் இந்த வருஷம் ஸ்போர்ட்ஸ் டே எப்படியாவது வைக்க ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்ல அவரும் நேரா வந்து பிரின்சிபலை பார்த்து பேசுறாரு. பிரின்சிபல் வந்து எல்லா ஸ்டாஃபும் வந்து இன்னும் போர்ஷன் முடிக்கல, பசங்க டல்லா இருக்காங்கன்னு சொல்றாங்க, அதனால நான் வைக்கிறதா இல்லப்பான்னு சொல்ல அந்த நேரம்னு பார்த்து இங்கிலீஷ் டீச்சர் உள்ள வராங்க. இந்த டீச்சர் மேல ஹீரோக்கு ஒரு கண்ணு ஒன் சைடா லவ் பண்ணிட்டு இருக்காரு. ஹீரோக்கு பக்கத்துல ஒரு குட்டி பையன் இருக்கான் பாத்தீங்களா, அவனுக்கும் இந்த மிஸ்ன்னா ஒரு கண்ணு. அதனால இந்த குட்டி பையனோட ஹீரோ போட்டி போட்டுட்டு விளையாண்டுட்டு இருக்காரு. எப்படியாவது இந்த ஸ்போர்ட்ஸ் டே நடத்தி ஆகணும், அதுக்கு எப்படிடா பிரின்சிபலை கரெக்ட் பண்றதுன்னு யோசிச்சவரு, சார் நீங்களே ஒரு வாலிபால் பிளேயரு, ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு தான் சார் இன்னொரு ஸ்போர்ட்ஸ்மேனை பத்தி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ பிரின்சிபலை பேசி கவுத்து இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் டேக்கு பர்மிஷனும் வாங்கிடுறாரு. சீஃப் கெஸ்டா அந்த ஸ்கூலோட அட்மினிஸ்ட்ரேட்டர் அதாவது ஓனரை தான் கூப்பிட்டுருக்காங்க. ஓனரை பார்த்த ஹீரோ, சார் நீங்களும் வந்து பசங்களோட ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு போலாமேன்னு கேட்க, என்ன ஓனர்கிட்ட போய் இப்படி கேட்கறான்னு சொல்லிட்டு பிரின்சிபலே பயப்படுறாரு. ஆனா ஓனர் நல்லா கூலா சிரிச்சுட்டு நீங்க என்ஜாய் பண்ணுங்கப்பான்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இப்படியே நாட்கள் ஓடுது. ஹீரோவோட வீட்டை காட்டுறாங்க. ஹீரோக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்க. ஹீரோட அப்பா ஒரு ஃபாரின் ஆக்டரோட பிக் ஃபேன். அவரோட பர்த்டேக்கு வீட்ல எல்லாம் கேக் வாங்கி வெட்டிட்டு இருக்காரு. ஹீரோவோட அம்மா வந்து ஹீரோவை ரொம்ப பொத்தி பொத்தி வளர்க்குறாங்க. ஹீரோவோட அம்மாக்கு ஜோசியர்கிட்ட இருந்து கால் வருது. ஒரு பொண்ணு பார்த்து அந்த பொண்ணோட ஜாதகத்தோட பையனோட ஜாதகம் மேட்ச் ஆகுதான்னு பார்க்க சொல்லி கேட்டிருப்பாங்க. அவரு இதுவும் பொருந்தலாமான்னு சொல்ல, என்ன சாமி இப்படி சொல்றீங்க, கிட்டத்தட்ட உங்கள்கிட்ட ஐம்பது ஜாதகத்துக்கு மேல கொடுத்துருப்பேன்னு சொல்ல, என்னம்மா அவனை பத்தி தான் உனக்கு நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன்னு சொல்றப்பதான் இப்ப பிளாஷ்பேக் காட்டுறாங்க. ஹீரோ குழந்தையா இருக்கும் போதே அவருக்கு ஜாதகம் எழுதின ஜோசியர் சொல்லியிருப்பாரு, அவருக்கு பெரிய கண்டம் வரப்போகுது, அதனால நீங்க அவனை பத்திரமா பாத்துக்கணும், அவன் உயிருக்கே கூட அது ஆபத்தா முடியலாம், அவனை பொத்தி பொத்தி வளங்க, எந்த பிரச்சனைக்கும் விடாதீங்கன்னு சொல்லியிருப்பாரு.
அதனாலதான் ஹீரோவோட அம்மா ஹீரோவை பொத்தி பொத்தி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸ்கூலுக்கு போனா நேரா வீட்டுக்கு வரணும், எங்க பிரச்சனை நடந்தாலும் கண்டுக்காம வந்துடணும்னு சொல்லி சொல்லி வளர்த்துருக்காங்க. ஹீரோ சாப்பிட்டுட்டு வீட்டை விட்டு கிளம்பலாமேன்னு சொல்லிட்டு வெளில வந்தா ஹீரோக்கு ஆப்போசிட்ல இருக்க ஒரு பக்கத்து வீட்டுக்காரர் வந்து அவரோட பொண்ணு பேர் நந்தினி, அந்த பொண்ணை போற வழியில காலேஜ்ல இறக்கி விட்டுருப்பான்னு சொல்றாரு. சரின்னு ஹீரோவுமே அந்த பொண்ணை வந்து வண்டியில ஏத்திக்க ஏற சொல்றாரு. நந்தினி மெயின் லீடுங்க, அந்த பொண்ணு பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹீரோவோட ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே தான் நந்தினியோட காலேஜும் இருக்கும். அந்த ஸ்கூலுக்கும் சரி அந்த காலேஜுக்கும் சரி ஓனர் ஒருத்தர் தான். ஹீரோவை பொத்தி பொத்தி வளர்க்குறனால ஹை ஸ்பீட்லேயே போகக்கூடாதுன்னு அவங்க அம்மா கண்டிச்சு வச்சிருப்பாங்க. அதனால நந்தினி கூட கிண்டல் பண்றாங்க, உன் வண்டியில போனா இன்னைக்கு நான் காலேஜுக்கு போய் சேர்ந்த மாதிரி தான் சொல்லிட்டு ஒரு வழியா காலேஜும் வந்துருது. நந்தினியை காலேஜ் வாசல்ல இறக்கி விட்டு ஹீரோ ஸ்கூலுக்கு போறாரு. ஸ்கூலுக்கு போனா அந்த ஸ்கூலோட வாட்ச்மேன் வட்டிக்கு கடன் வாங்கியிருப்பாரு போல, திரும்ப கட்டாதனால அந்த கடன் கொடுத்தவர் வந்து இங்கே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. இதை பார்த்து எல்லாருமே போய் தட்டி கேட்கறாங்க மற்ற ஸ்டாஃப்ஸ் எல்லாம், எதா இருந்தாலும் உங்க பிரச்சனையை காம்பவுண்டுக்கு வெளில வச்சுக்கோங்க, ஒரு வயசானவர் கூட பார்க்காம இப்படி பேசிட்டு இருக்கேப்பான்னு சொல்லிட்டு கடன்காரரை வெளில அனுப்பிடுறாங்க. இதெல்லாம் வேடிக்கை பார்த்த ஹீரோயின், நீங்க ஒரு பிடி சார் தானே, போய் அவனை அடிச்சு என்னன்னு கேட்பீங்கன்னு பார்த்தா தூரத்துல நின்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு பேசிட்டு இருக்கப்பே அங்கேருந்து வந்த பிரின்சிபல், என்னன்னு தெரியலப்பா, அந்த ஓனர் கரஸ்பாண்டன்ட் இருக்காருல, அவர் உன்னை பார்க்கணும்னு சொல்றாரு, நான் அன்னைக்கே சொன்னல ஸ்போர்ட்ஸ் டேக்கு அவர் வந்தப்ப அவரை போய் டான்ஸ் ஆட கூப்பிட்ட, அதனாலக்கு இது உன் மேல கோவமா இருக்காரா என்னன்னு தெரியல, வா காலேஜுக்கு போய் அவரை பார்ப்போம்னு சொல்லிட்டு காலேஜுக்கு அழைச்சிட்டு போறாரு நம்ம ஹீரோவை பிரின்சிபல். ஹீரோவும் பயந்துகிட்டே போறாரு. அங்க பார்த்தா நந்தினி நிக்கிறா. என்ன இங்க நிக்கிறேன்னு கேட்க, இல்ல நான் கல்ச்சுரல்ஸ் ஃபங்க்ஷனுக்கு பர்மிஷன் வாங்குறதுக்காக ஓனரை பார்க்க நாங்க வந்திருக்கோம், ஸ்கூல் செக்ரட்டரிஸ் எல்லாம் காலேஜ் செக்ரட்டரிஸ் எல்லாம் சேர்ந்துன்னு சொல்ல, சரிம்மா சரிம்மான்னு சொல்றாரு. அதே மாதிரி ஓனர் ஹீரோவையும் வர சொல்றாரு. ஹீரோ பயந்துகிட்டே வராரு. பார்த்தா ஒன்றும் இல்லைங்க, ஹீரோ ஸ்கூல்ல வந்து மேஜிக் வால்னு ஒன்று கிரியேட் பண்ணி பசங்கள்லாம் எழுத வச்சுக்கிட்டு இருப்பார்ல, மேஜிக் வாலை கிரியேட் பண்ணது நம்ம ஹீரோ தான். இந்த ஐடியா உனக்கு எப்படி வந்தது, இந்த ஆர்டிக்கல்ல எழுதுனனால நம்ம ஸ்கூலோட அட்மிஷனும் சரி காலேஜோட அட்மிஷனும் நல்ல பீக்ல போயிருக்கு, அதுக்காக தான் நான் உன்னை கூப்பிட்டேன்னு சொல்றாரு. ஹீரோவுமே பயந்துகிட்டே வந்தவர் ஓனர் பாராட்டவுமே ரொம்ப சந்தோஷமா வெளில போறாரு. அப்படியே சீனை கட் பண்ணா ஹீரோ வீட்டுல உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்ப ஆப்போசிட்ல இருக்க நந்தினி அப்பா வந்து, என்னப்பா என் பொண்ணு இன்னும் காலேஜ் முடிஞ்சு வீட்டுக்கே வரல, என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, கொஞ்சம் வண்டி எடுப்பா போய் பார்த்துட்டு வந்துருவோன்னு கூப்பிட ஹீரோட அம்மா தடுக்கிறாங்க. எந்த பிரச்சனைக்கும் போக கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இருந்தாலும் அம்மா பேச்சை கேட்காம வாங்க நான் போய் தேடலான்னு சொல்லிட்டு வண்டியில அலையோ அலையோன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கப்ப நந்தினியோட அப்பாவுக்கு ஃபோன் வருது, இந்த மாதிரி பொண்ணு வீட்டுக்கு வந்துட்டான்னு சொல்லிட்டு. சரின்னு ஹீரோ வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு அவர் வீட்டுல அவர் தூங்க போயிடுறாரு. இங்க பார்த்தா நந்தினி அலங்கோலமா வந்திருக்கா. என்னாச்சுன்னு கேட்டா, நான் காலேஜ்ல ஃபங்க்ஷன் முடிஞ்சு வரப்ப நாலஞ்சு பசங்க என்னை கிண்டல் பண்ணாங்கப்பா, ஆஹ் என்னை அபியூஸ் பண்ண பார்த்தாங்க, நல்ல வேளை அவங்கள்ட்ட இருந்து நான் தப்பிச்சு வந்துட்டேன், வீட்டுக்கு வந்து அம்மாட்ட அவங்க மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு சொன்னா வேணாம் வேணான்னு சொல்றாங்கப்பான்னு சொல்ல மறுபடியும் நந்தினியோட அம்மா போட்டு அடிக்கிறாங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்தா நமக்கு தாண்டி அசிங்கம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் ஏன் நீ போட்டுட்டு போற, இந்த ட்ரெஸ் போட்டு வந்தனாலதான் அவங்க வம்பிழுத்துருக்காங்கன்னு சொல்லி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் எல்லாம் தெரியாது இல்லையா, தூங்கிட்டாரு. அவங்க அம்மா தான் சொல்லிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி நந்தினி பொண்ணு இனிமே வீட்டை விட்டே வெளில வரமாட்டா, பாவம் அவ அப்படின்னு சொல்ல, ஏமா வீட்டை விட்டு வெளில வரமாட்டான்னு சொல்ல, உனக்கு தெரியாது, நாலஞ்சு பசங்க அவளை வம்பிழுத்துருக்காங்க, நைட்டு லேட்டா வந்திருக்கா, ஊரெல்லாம் என்ன பேசும், அதனாலே தலை குனிஞ்சு வெளில வர மாட்டாங்க, அநேகமா அந்த குடும்பம் பாரு வீட்டை காலி பண்ணிட்டு போயிருன்னு சொல்ல நந்தினி அடுத்த நாள் நல்லா ஃப்ரெஷ்ஷா கிளம்பி காலேஜுக்கு வராங்க. இதை பார்த்து ஹீரோக்கு பயங்கர சந்தோஷம். சரின்னு நல்லதே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணையும் பார்த்து சிரிக்கிறாரு. நந்தினியுமே ஹீரோவை பார்த்து சிரிக்கிறா. அப்படியே சீனை கட் பண்ணா ஸ்டாஃப் ரூம்ல இங்கிலீஷ் டீச்சர் அந்த மேஜிக் வாலை பத்தி ஆர்டிக்கல் வந்துச்சு இல்லையா, அந்த போட்டோவை பார்த்துட்டு இருக்காங்க. இனிமே எங்களை இங்கிலீஷ் டீச்சர்னு சொல்ல ஹீரோயினே சொல்லிக்கிறேன். அந்த மேஜிக் வால்ல ஜூம் பண்ணி பார்த்தா அதுல எழுதியிருக்கதை இவங்க ஒன்று நோட் பண்றாங்க. இங்க நடக்கிற தப்பை யாருமே தட்டி கேட்க மாட்டாங்களா, இதுக்கு ஒரு முடிவே இல்லையான்னு சொல்லி எழுதியிருக்காங்க. இதை பார்த்து அவங்க உடனே ஹீரோ அழைச்சிட்டு வந்து இதை காட்டினா ஹீரோ அதை பார்க்காம ஒரு குட்டி பையன் இங்கிலீஷ் மிஸ் தான் என் க்ரஷ்ன்னு எழுதியிருக்கதை பார்த்துட்டு டென்ஷன் ஆகுறாரு. ஹீரோயின் சொல்ல வந்ததே விட்டுட்டு அவங்களும் டாபிக்கை மறந்துட்டு என்ன நீ இப்படி பேசுற, உன்னை பிடிக்காமையா உன்கிட்ட வந்து வந்து பேசுறேன் அப்படின்னு சொல்ல ரெண்டு பேருக்கும் லவ் வந்துடுது. ரெண்டு பேரும் அப்புறம் என்ன ஊரு ஃபுல்லா சுத்துறாங்க. ஹீரோயினும் அவங்க அப்பா கிட்ட அவங்க லவ் மேட்ரை சொல்லிடுறாங்க. அவங்க அப்பாவுக்கு பொண்ணு தான் உலகம் போல, பொண்ணு எது சொன்னாலும் ஓகேன்னு சொல்லிடுறாரு. அதே மாதிரி ஹீரோவும் ஹீரோயினை வீட்டுக்கு அழைச்சிட்டு போக ஹீரோயினை பார்த்த உடனே ஹீரோட அம்மாக்கும் சரி அப்பாவுக்கும் சரி எல்லாருக்குமே பிடிச்சிருது, நல்ல பொண்ணாதான்டா பிடிச்சிருக்குன்னு சொல்றாங்க. சரி என்ன நீ வந்து அப்பாட்ட பேசுன்னு சொல்லிட்டு முதல்ல ஹீரோவை தான் போய் அழைச்சிட்டு போய் அப்பா கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்றாங்க ஹீரோயின். அங்க பார்த்தா ஒரு ஆளை போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்காரு ஹீரோயினோட அப்பா. ஹீரோயினோட அப்பா வேற யாரும் இல்லைங்க, பிரபு தான். என்ன உங்க அப்பா ரவுடியான்னு கேட்க இல்ல இல்ல கிரிமினல் லாயர்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்காரு. ஹீரோவும் அவங்க அம்மா அப்பாட்ட ஃபோன் பண்ணி நம்ம ஹீரோயினோட அப்பாட்ட கொடுக்க அவங்களும் பேசுறாங்க. என்ன உங்க பையனை ரொம்ப கோழையா வளர்த்துருக்கீங்க, இருந்தாலும் என்ன பண்றது, என் பொண்ணுக்கு பிடிச்சிருக்கு அதனால நான் ஒத்துக்கிறேன்னு சொல்ல கேட்ட ஹீரோட அம்மா அப்பாவை கொஞ்சம் வருத்தப்படுறாங்க. என்ன இவரு டக்குன்னு இப்படி பேசிட்டாரு, நம்ம பையனை போய் கோழைன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன பிரபுவும் சரி நம்ம ஹீரோயினும் சரி நம்ம ஹீரோட வீட்டுக்கு வந்து கல்யாணத்தை பத்தி பேசலான்னு வராங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம ஹீரோட அம்மா அப்பா போய் அந்த ஜோசியரை பாத்துடுறாங்க. பொண்ணோட ஜாதகம் இதுதான், கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கன்னு சொல்ல, உங்க பையனுக்கு நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா ஒரு மிகப்பெரிய கண்டம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அது இப்ப கிட்ட நெருங்கிருச்சு, அதனால உங்களால எவ்வளோ சீக்கிரம் நிச்சயத்தை பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணுங்க, அதுதான் உங்க பையனோட உயிருக்கு நல்லது அப்படின்னு சொல்ல உடனே இவங்களும் சீக்கிரம் நிச்சயத்தை வைக்கலான்னு பாக்குறாங்க. இங்க அப்படியே சீனை கட் பண்ணா ஹீரோக்கு பக்கத்து வீட்டு பொண்ணான நந்தினியை காட்டுறாங்க. நந்தினி அன்னைக்கு நாலு பசங்க அபியூஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணாங்க இல்லையா, அப்ப அந்த பொண்ணு வீடியோ வேற எடுத்திருப்பாங்க. அந்த வீடியோ நல்லா பாப்புலர் ஆயிருச்சு. அதுல உள்ள கமெண்ட் எல்லாம் பார்த்தா நந்தினியை தான் திட்டிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு இந்த நைட்ல என்ன பண்றா, அதுவும் இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இவ்வளோ மேக்கப் போட்டுட்டுன்னு சொல்லிட்டு நந்தினியை தான் எல்லாரும் திட்டிட்டு இருக்காங்க. இங்க ஹீரோட அம்மா அப்பாவும் நம்ம நிச்சயத்தை வேணா நாளைக்கே வச்சுக்கலாமான்னு கேட்க இவரும் உடனே ஓகேன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நிச்சயம் நாளைக்குன்னு முடிவு ஆனதுக்கப்புறம் ஷாப்பிங்லாம் பண்ணோம் இல்லையா, ஹீரோவும் ஹீரோயின் சரி எல்லா கடைக்கும் ஏறி ஏறி இறங்குறாங்க. தேவையான ஜாமான்லாம் வாங்கிட்டு அன்னைக்கு நைட் ஆயிருது வீட்டுக்கு வர்றதுக்கு. வீட்டுக்கு வந்துட்டு இருக்க வழியில பார்த்தா நந்தினி நைட்டு பதினோரு மணிக்கு மேல ஸ்கூலுக்குள்ள போகிறா. இவ எதுக்குடா இந்நேரத்துல ஸ்கூல் காம்பவுண்ட்குள்ள போறான்னு சொல்லிட்டு ஹீரோவும் ஹீரோயினும் வண்டியை ஓரமா நிறுத்திட்டு நந்தினி பின்னாடியே வராங்க. பார்த்தா நந்தினி அந்த ஸ்கூலோட மொட்டை மாடிக்கு வந்து தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி நிக்கிறா. இதை பார்த்த ஹீரோ டக்குன்னு அந்த பொண்ணை கையை பிடிச்சி இழுத்து காப்பாத்திடுறாரு. எதுக்கு இந்த மாதிரி தப்பான முடிவு எடுக்கிறேன்னு கேட்டதுக்கு அந்த பொண்ணு சொல்றா, இந்த மாதிரி அந்த வீடியோ வைரல் ஆகி எல்லாரும் என்னைய தான் திட்டுறாங்க, ஸ்கூல்லையும் சரி காலேஜ்லயும் சரி என்னாலதான் இந்த இன்ஸ்டிடியூஷனோட அட்மிஷன் குறைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு ஸ்டாஃப்லாம் என்னை ஒதுக்குறாங்க, என்னை டிசி வாங்கிக்க சொல்றாங்க அப்படின்னு சொல்ல, நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் அண்ணன் மாதிரி என்னை நினைச்சுக்கோ, எந்த பிரச்சனையா இருந்தாலும் நான் சரி பண்றேன்னு சொல்லிட்டு ஹீரோ தைரியம் கொடுக்குறாரு. என்ன நைட்டு நிச்சயதார்த்தத்துக்கான ஏற்பாடுலாம் பலமா தடபுடா நடந்துகிட்டு இருக்கு. பொண்ணும் ரெடி ஆயாச்சு, மாப்பிள்ளையும் ரெடி ஆயாச்சு. அப்ப பார்த்தா நந்தினியோட அப்பா ஃபோன் பேசிட்டு இருக்காரு பதட்டமா. இதை கேட்ட ஹீரோக்கோ ஒன்னும் புரியல, என்னன்னு என்னமோ ஒரு மாதிரியா பேசிட்டு இருக்கீங்களேன்னு போனை வாங்கி பார்த்தா இங்க ஆத்தோரமா ஒரு டெட் பாடி உளுந்து கிடக்கு. அந்த டெட் பாடியோட பேக்ல இந்த நம்பர் தான் இருந்துச்சு ஐடி கார்டுல பேரண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு, அதான் உங்களுக்கு அடிச்சோம், நீங்க வந்து வெரிஃபை பண்ணிட்டு போங்க, அது உங்க பொண்ணோட பாடியான்னு சொல்ல ஹீரோக்கும் சரி அவங்க அப்பாவுக்கும் சரி ஒண்ணுமே புரியல. உடனே வன் ஹீரோ தான் வண்டி எடுத்துட்டு போறாரு. நிச்சயம் இன்னும் கொஞ்ச நேரத்துல நடக்க போகுது, இந்த நேரத்துல இவன் கிளம்பி போறானேன்னு சொல்லிட்டு ஹீரோட அம்மா எல்லாருமே வருத்தப்படுறாங்க. அங்க போய் பார்த்தா அது நந்தினியோட பாடி தாங்க. ஏரியில விழுந்து சூசைட் பண்ணிருக்கா. கையில ஒரு சூசைட் லெட்டரும் இருந்திருக்கு. அது அந்த பொண்ணை ஏரியில விழுந்து காப்பாத்தினவர், என்ன தம்பி அந்த பொண்ணு கையில ஒரு லெட்டர் இருந்துச்சு, அதுல என்ன இருந்துச்சுன்னு கேட்க அப்பதாங்க ஹீரோக்கு தெரியுது அதுல ஒரு லெட்டர் இருந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை எடுத்துட்டு கான்ஸ்டபிள் எங்கேயோ போறதை பார்த்த ஹீரோவும் சரி ஹீரோட ஃப்ரெண்டும் சரி வண்டியில ஃபாலோ பண்ணிட்டே வராங்க. பார்த்தா அந்த காலேஜ் ஓனர் இருக்க இடத்துக்கு வராங்க. பார்த்தா அந்த கான்ஸ்டபிள் காலேஜ் ஓனர் கிட்ட அந்த லெட்டர் கொடுத்துட்டு போறதை நம்ம ஹீரோ பாத்துடுறாரு. இவரு சும்மா இருக்காம உள்ள போய் இப்போ ஒரு போலீஸ் வந்தாருல, அவர் உங்கள்ட்ட ஒரு லெட்டர் கொடுத்தாரு, அதுக்கு பதிலா நீங்க அவர்கிட்ட காசு கொடுத்தீங்க தானே, அந்த லெட்டர்ல என்ன இருக்கு கொடுங்க கொடுங்கன்னு கேட்க, என்னப்பா போலீஸ்கார் என்கிட்ட எதுவுமே லெட்டர்லாம் கொடுக்கலையேன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் சமாளிச்சாலும் அதுக்கப்புறம் ஓனர் உண்மையை ஒத்திக்கிறாரு. ஆமா அந்த லெட்டர்ல அவன் அவ சாவுக்கு நான் தான் காரணம்னு எழுதி வச்சிருக்கா, உன்னால என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை ஹீரோ கண்ணு முன்னாடியே எரிக்கிறாரு. உன்னால முடிஞ்சதை பாத்துக்கடா, உன்னை முதல்ல இந்த இன்ஸ்டிடியூஷன்ல இருந்து வேலையை விட்டே தூக்குறேன், நீ நாளைல இருந்து வேலைக்கே வரக்கூடாதுன்னு சொல்ல டென்ஷன் ஆன ஹீரோவும் ஓனரை ஓங்கி ஒரு உத விட்டுடுறாரு. அது அவருக்கு பெரிய அவமானமா ஆயிடுது. எப்படியாவது ஹீரோவை பழி வாங்கணும்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் ஹீரோ வீட்டுக்கு வந்து நந்தினியோட இறுதிச் சடங்குல கலந்துக்கிறாங்க. மொத்த ஃபேமிலியும் பயங்கர சோகமா இருக்கு, தேமி தேமி அழுவுது. ஸோ பாடி சூசைட் பண்ணி இறந்திருக்கு, போஸ்ட்மார்ட்டம் வேற பண்ணியாச்சு, ரொம்ப நேரம் வச்சுக்காதீங்க, சீக்கிரம் அடக்கம் பண்ணுங்கன்னு கூட்டத்துல யாரோ ஒருத்தர் சொல்ல சரின்னு டக்குன்னு போய் த தகனம் பண்ணிடுறாங்க. இங்க வந்து பிரபுவோ நான் என் பொண்ணை ஒரு கோழைக்கு தான் கொடுக்க போறேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா என்னைக்கும் உன் பக்கத்து வீட்டுல யாரோ ஒரு பொண்ணுக்கு ஏதோ நடந்துச்சுன்னு சொல்லிட்டு உன்னோட ஓனரான நீ வேலை பார்க்குற இடத்தோட ஓனரையே நீ என்னைக்கு தட்டி கேட்டியோ அன்னைக்கே நீ நல்லவன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு, உன்ன மாதிரி ஒரு வீரன் வேற எங்கேயும் இருக்க முடியாது, என் பொண்ணு என்ன நடந்தாலும் சரி என் பொண்ணு உனக்கு தான் சொல்லிட்டு வாக்கு கொடுத்துட்றாரு. இதை கேட்ட ஹீரோட அம்மாவும் சந்தோஷப்படுறாங்க. அப்படியே சீனை கட் பண்ணா ஓனர் நந்தினியோட இறப்புக்கு வந்திருக்காரு. ஏன்னா அவர் காலேஜ்ல படிக்கிற ஸ்டூடெண்ட் தானே தற்கொலை பண்ணியிருக்கா, வரலன்னா ஏதாவது நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டு அவரோட பிஓ கிட்ட ரெண்டு லட்சம் காசை கொடுத்து விடுறாரு. கொடுத்து விட்டு இதை உங்க செலவுக்கு வச்சுக்கோங்க, உங்களோட ரெண்டாவது பொண்ணை நாங்க எந்த செலவுமே இல்லாம எங்க காலேஜ்லயே படிக்க வைக்கிறோம், எங்க காலேஜ்லயே வந்து சேர்த்து விடுங்கன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க.
அவர் கிளம்புன கையோட ஹீரோட வீட்டுக்கு அடிக்க அடியாள் அனுப்பி விடுறாரு. ஏன்னா காலேஜுக்கே வந்து அடிச்சவரை எப்படி ஓனர் சும்மா விடுவாரு. இதெல்லாம் க பார்த்த நம்ம நந்தினியோட அப்பா, என்னது இது, ஓனர் நம்ம ஹீரோவை அடிக்க ஆள் அனுப்பியிருக்காருன்னா அப்ப அவர்கிட்ட தான் ஏதோ தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அவர் கொடுத்த ரெண்டு லட்சம் பணத்தை அவர் மூஞ்சிலே வீசி எறிஞ்சிட்டு, இதை நான் சும்மா விட மாட்டேன், நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாரு. அங்க போய் பார்த்தா போலீஸ் ஓனரோட ஆள் தான் போல, கேஸை எடுத்துக்கவே மாட்டுறாரு. ஹீரோ இதெல்லாம் முன்னாடியே கெஸ் பண்ணிருப்பார் போல, எப்படியும் கேஸை எடுத்துக்க மாட்டாங்க அவர் பெரிய ஆளுங்கிறனாலன்னு சொல்லிட்டு அவர் முதல்வர் போனுக்கே ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணிருப்பாரு. அது என்னன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காருன்னா, நந்தினி வந்து தற்கொலை பண்ணிக்கல, அவரை கொலை தான் பண்ணிட்டாங்க, அந்த கொலைக்கு காரணம் அந்த ஓனர் தான் சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. கேட்ட ஓனரே ஷாக் ஆகுறாரு, என்னடா கொலையா, என்ன கொலைன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு சரி எதா இருந்தாலும் ஒரு கை பாத்துருவோம்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பி போறாரு. அப்புறம் என்ன, இந்த கேஸ் கோர்ட்டுக்கு வருது. ஹீரோ சார்பா வாதாட போறது, அதாவது நந்தினியோட அப்பா சார்பா வாதாட போறது நம்ம ஹீரோயினோட அப்பா தான். அவர் தான் ஒரு கிரிமினல் லாயர் ஆச்சு. சரி வில்லன் சைடா யாரா வாதாட போறான்னு பார்த்தா அது ஒரு பெரிய லாயர் வச்சு வாதாடுறாரு. அவங்க அது எடுத்த கேஸ்ல இது வரைக்கும் தோத்ததே இல்லை, அவங்க வாழ்க்கையில தோல்விங்கிறதே கிடையாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு லாயரை தான் பிடிச்சிருக்காரு ஓனரு. லாயரும் நிறைய எவிடன்ஸ் சப்மிட் பண்றாங்க. நந்தினி இறந்த அன்னைக்கு ஓனர் எங்க இருந்தாருங்கிற ஃபுட்டேஜ்ல இருந்து எல்லாமே கொடுக்குறாங்க. பத்தாயிரத்துக்கு கான்ஸ்டபிள் ஒருத்தர் வந்து லெட்டர் கொடுத்தாருன்னு சொன்னாங்க இல்லையா, நீங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் பாருங்க, அந்த டயத்துல கான்ஸ்டபிள் அங்க வரவே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக் ஃபுட்டேஜை காட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்த ஹீரோ வந்து இல்லைங்க அந்த பாடியை எடுத்து அவர் கூட சொன்னாரு அந்த பொண்ணு கையில லெட்டர் இருந்துச்சுன்னு சொல்ல, சரி அவரையும் கூப்பிட்டு வாங்க விசாரிப்போன்னு பார்த்தா அவரும் அப்படியே மாத்தி சொல்லிடுறாரு அந்த பொண்ணு கையில எந்த லெட்டரும் இல்லைன்னு சொல்லிட்டு. லேடி லாயர் லெட்டர்னு ஒரு பாயிண்ட் பிடிக்கிறாங்க. லெட்டர்னா அப்ப சூசைடா தானே இருக்கணும், இவங்க எப்படி மர்டர் கேஸ் கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்ல, இல்ல நாங்க போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பாருங்க, அந்த பொண்ணு தலையில யாரோ இரும்பு லாடால அடிச்சுதான் கொலை பண்ணிருக்காங்க, அதை பார்த்து தான் நாங்க மர்டர் கேஸ் கொடுத்தோம்னு சொல்ல, அந்த லேடி லாயரோ சரி தலையில அடிச்சுதான் கொண்டிருக்காங்கன்னு சொல்றீங்க, அப்ப பாடி எங்க, நாங்க பாடி எடுத்து ரீ எக்ஸாமின் பண்ணலாமான்னு கேட்க, இல்லைங்க பாடியை எரிச்சாச்சுன்னு சொல்ல, இப்போ இவங்க பேசுறதுலயே உங்களுக்கு தப்பு தெரியலையா, எதுக்கு பாடி அவசர அவசரமா எரிக்கணும், புதைச்சிருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, எங்களுக்கு இன்னும் எங்க எவிடன்ஸ் ப்ரூவ் பண்ண இன்னும் ரெண்டு மூணு நாள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டைம் கேட்டுக்கிறாங்க. ரெண்டு நாள் கழிச்சு மறுபடியும் கோர்ட்டு கேஸுக்கு வருது. நம்ம ஹீரோட டீம் வந்து ரெண்டு நாள்ல ஒரு எவிடன்ஸ் ரெடி பண்ணிடுறாங்க. பார்த்தா நம்ம ஓனரோட வீட்டுக்கு ஆப்போசிட்ல இருக்க ஒரு கடையில இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் தான் அது. முன்னாடியே கான்ஸ்டபிள் போறாரு, கான்ஸ்டபிளை ஃபாலோ பண்ணிட்டு ஹீரோ போறாரு. இதுதான் ஒரிஜினல் ஃபுட்டேஜ், அவங்க காட்டினது டூப்ளிகேட் எடிட் பண்ணிருக்காங்கன்னு சொல்ல, அதுக்கப்புறம் என்ன மறுபடியும் கேஸ் வாய்தா வருது. லேடி லாயரும் வில்லன் டீம் கிட்ட என்ன நீங்க நடந்த எல்லா உண்மையும் சொல்லுங்கன்னு கேட்க, ஆமா மேடம் அந்த பொண்ணை அடிச்சுதான் நாங்க கொன்னோம், அந்த வெப்பன் கூட எங்கள்கிட்ட தான் இருக்குன்னு சொல்ல, சரி அப்போ ஒண்ணு பண்ணுங்க, ஓனரோட வீட்டுல வேலை பாக்குற பசங்க தான் அந்த கொலையை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அந்த பசங்களை வந்து ஆஜர் பண்ண சொல்லுங்கன்னு சொல்ல, அடுத்த நாளே அந்த பசங்க வராங்க. அந்த பொண்ணை நான் ஒருத்தன் சொல்றான், அந்த பொண்ணை நான் லவ் பண்ணேன், ஆனா அந்த பொண்ணு எனக்கு உண்மையா இல்லை, நிறைய பொண்ணோட பையனோட சுத்திட்டு இருந்தா, அதனாலதான் நான் கோவப்பட்டு இரும்பு லாடால அந்த பொண்ணு தலையிலேயே அடிச்சு சூசைட் மாதிரி ஒரு லெட்டரையும் எழுதி அந்த பொண்ணு கையில வச்சு பாடியை வந்து தண்ணியில தள்ளி விட்டா தள்ளி விட்டுன்னு சொல்லிட்டு ஒரு மூணு பசங்க ஆஜராகிறாங்க. இதை கேட்ட ஜட்ஜோ ஹீரோ டீம் கிட்ட உங்க சைட்ல இருந்து நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்க, ஹீரோ ஹீரோயினோட அதாவது நந்தினியோட அப்பா வந்து அழுதுகிட்டே என் பொண்ணு ஆல்ரெடி இறந்துட்டா, இன்னும் அவரோட கேரக்டரை கேவலப்படுத்தாதீங்க, தயவு செய்து இந்த கேஸை முடிச்சிருங்கன்னு சொல்லி அழுகுறாங்க. தீர்ப்புக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் கோர்ட்டை ஒத்தி வைக்கிறாங்க. திரும்ப தீர்ப்பு சொல்ற நேரத்துல ஹீரோ அப்பதான் அப்ஜெக்ஷன் சொல்லி நான் கொஞ்ச நேரம் பேசணும்னு சொல்ல, என்னதாப்பா பேசணும், வாயில பேசிக்கிட்டே தான் இருக்கீங்க, நீங்க இந்த கேஸ் ஆரம்பிச்சதுல இருந்து ஒரு எவிடன்ஸ் கூட தெளிவா கொடுக்கல அப்படின்னு ஹீரோவை பார்த்து ஜட்ஜி கேட்க, ஹீரோ என்ன சொல்றாருன்னா, சார் இறந்து போன பொண்ணே உயிரோட வந்து சாட்சி சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களான்னு கேட்க, கோர்ட்டே ஒரு நிமிஷம் ஸ்தம்பிச்சு போயிடுது. என்னடான்னு பார்த்தா நந்தினி உயிரோட தான் இருக்கா, கோர்ட்டுக்கும் நடந்து வரா, அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு இப்பதான் சொல்றா. ஆக்சுவலி சூசைட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்கூல் காம்பவுண்ட் சவுத்துல போய் நிக்கிறப்ப நம்ம ஹீரோவும் சரி ஹீரோயின் போய் தானே காப்பாத்துவாங்க. என்ன நடந்துச்சுங்கிற மீதி பிளாஷ்பேக்கை இப்பதான் காட்டுறாங்க. நந்தினி ஏன் சூசைட் பண்ண வந்திருப்பானா, ஸ்கூல்ல நந்தினியை டிசி வாங்க சொல்லியிருப்பாங்க, அதாவது காலேஜ்ல. ஏன்னா வீடியோ அந்த வீடியோ வைரல் ஆகி காலேஜ் பேர் கெட்டு போகுதுன்னு சொல்லிட்டு இதை பத்தி பேசுறதுக்காக ஓனரோட ரூமுக்கு வந்தப்பதான் அவரு நந்தினி கிட்ட தப்பா நடந்து ட்ரை பண்ணிருப்பாரு. பத்தாயிரத்துக்கு உனக்கு டிசி கொடுக்காம இதே ஸ்கூல்ல படிக்கணும்னா நீ இன்னைக்கு நைட்டு எட்டு மணிக்கு என்னோட ரூமுக்கு கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்துருன்னு சொல்லியிருப்பாரு. அதனாலதான் செத்துடலான்னு சூசைட் பண்ண வந்தேன்னு சொல்ல, அப்பதாங்க ஹீரோ ஒரு மாசா ஒரு ஸ்கெட்ச் போட்டிருக்காரு. நான் சொல்றபடி எல்லாமே பண்ணலாம், அப்பதான் நம்ம அவரை பழிவாங்க முடியும், ஏன்னா ஒரு பெரிய இடம்னு சொல்லிட்டு இதை பத்தி ஹீரோயினோட அப்பா கிட்டே பிரபு கிட்டையும் சொல்லி ஒரு டீமை கிரியேட் பண்ணிருப்பாங்க. இப்ப நந்தினி இறந்து போகல, நந்தினி ஒரு மறைவான இடத்துல இருக்க சொல்லிட்டு பிரபு தான் பெரிய கிரிமினல் லாயர் ஆச்சு, அவருக்கு நிறைய இடத்துல லிங்க் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் டாக்டரை கூப்பிட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ற டாக்டரை கூப்பிட்டு நந்தினி பாடிக்கு மேட்ச் ஆகுற மாதிரியே ஒரு டெட் பாடியை எடுத்து அதை நந்தினி பாடி மாதிரி கிரியேட் பண்ணி இவ்வளோ பெரிய டிராமாவை கொண்டு வந்து கடைசியில நந்தினியை கொண்டு வந்து காமிச்சிருக்காங்க. இதை கேட்ட ஜட்ஜோ ஏன்பா இவ்வளோ டிராமா பண்ணி கடைசியில நந்தினி அழைச்சிட்டு வந்து ஆரம்பத்திலேயே நந்தினியை கூப்பிட்டுட்டு வந்து கேட்டிருந்தா எல்லாமே சரி பண்ணிருக்கலாமேன்னு சொல்ல, இப்ப மீடியால இருந்து இந்த கேஸ் பெரிய அட்டென்ஷன் ஆனதுக்கு காரணம் இந்த பொண்ணு இறந்து போயிட்டா, அதனாலதான். இப்ப இந்த பொண்ணு உயிரோட இருக்கான்னு சொல்லியிருந்தா இந்த கேஸ் இவ்வளவு பெரிய அட்டென்ஷனுக்கு வந்திருக்காது, இவருக்கும் தண்டனை வாங்கி கொடுத்திருக்க முடியாதுன்னு சொல்ல, சரின்னு ஜட்ஜும் தீர்ப்பு சொல்றாரு. நந்தினி உள்பட நிறைய பொண்ணுங்க கிட்ட அவர் தப்பா நடந்திருக்காருன்னு தெரிய வருது. அதனால ஓனரை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. பத்தாயிரத்துக்கு கிரிமினல் லாயரான பிரபுவும் இதுக்கு உடந்தையா இருந்தார் இல்லையா, செத்து போகாத பொண்ணை இறந்துட்டான்னு சொல்லிட்டு இவ்வளவு பெரிய டிராமா கிரியேட் பண்ணனால அவரை தற்காலிகமா பணியிடை நீக்கம் செய்யறாங்க. அதே மாதிரி ஹீரோவும் இதுக்கு உடந்தையா இருந்தனால ஹீரோவையும் கொஞ்ச நாளைக்கு ஜெயில் காவல்ல வைக்கிறாங்க. இதோட இந்த படமும் முடியுது. என்னோட எக்ஸ்பிளனேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க friends. Thank you so much.